நிறைய நேரம் ஆல்ரெடி ஆயிடுச்சுங்க, வீடியோ அக்செப்ட் பண்ணல. அதனால் புதுசாக இன்னொரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த பேபி நைட் 2 இன்னும் ரெண்டு ஸ்டெப் தான் இருக்குது. ஆனால் ஏற்றுக்கல அது. அதனால் என்ன சில்லோட்ட அந்த கவுச் போட்டிருக்கதா, என்ன போட்டிருக்கு தெரியல. என்ன போட்டிருக்கு? த அட்வென்ச்சர் ஆஃப் the என்ன போட்டிருக்கு? ரொம்ப வெரி ஸ்கேர்ட் லிட்டில் ரேபிட்னு போட்டிருக்கு. ஓகே, நம்ம உட்காருவோம்.
ஓகேவா?
Who's at the door? யார் டோரில் இருக்கிறாங்க? எனக்கு பயமாக இருக்குது. சரி, ஓப்பன் பண்ணுவோன்னா. டோஸ்டர் 4000. இவனோட அப்பா அம்மா ஆர்டர் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, put down the box in the dining டேபிள்னு போட்டிருக்காங்க. ஏதோ finally somethings to watch. இங்கே இரு, இங்கே வெள்ளை கலரில் என்ன? பிச்சு விட்ருக்கான். ஐயோ, அதுக்கு தான் அந்த லிட்டில் ஸ்கேர்டு பன்னி அட்வென்ச்சர்னு போட்டிருந்துச்சா இதில். சரி, நியூஸ் என்ன? இந்த நியூஸா? ஐயோ, என்னாச்சு? சரி, பாய் கைஸ். நைட் 2வும் முடிஞ்சிடுச்சு இதோட. ஸோ நாளைக்கு 10 மணிக்கு சாப்டர் 3 நைட், அப்புறம் சாப்டர் 4உம் வந்துடும். So thank you, bye guys.